அஸ்ஸலாமு அலைக்கும். Hi everyone, welcome back to IN World Recipes. இன்றைக்கு வீடியோவும் வந்து ஒரு சூப்பரான நல்ல business ஐடியா ஒன்று தான் இன்றைக்கு உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டிப்ஸும் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. ஒரே ஒரு டிப்பை ஃபாலோ பண்ணினா கூட உங்களுக்கு சூப்பராக நல்ல டேஸ்டியாக இந்த ரெசிபியை செஞ்சு கொள்ளையிலும். நீங்கள் இந்த வீடியோவை மட்டும் பார்த்துட்டு சும்மா இருக்காமல் இன்றைக்கே வந்து இந்த ரெசிபியை பார்த்துட்டு நீங்கள் business ஸ்டார்ட் பண்ணேலும் உங்களுக்கு வந்து சூப்பராக லட்சத்தில் ஏர்ன் பண்ணிக்கொள்ளையிலும். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு இன்க்ரீடியன்ட்ஸ் தான் எங்களுக்கு வந்து தேவைப்படும். இது வந்து ஈஸியாகவே உங்களுக்கு செஞ்சு கொள்ளையிலும். அதோடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ப்ராஃபிட் எடுக்கலும் நல்ல business ஐடியா ஒன்று தான் இந்த வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதோடு வந்து உங்களோட வீட்டில் இருக்கிற சின்னவங்களுக்கும் இந்த ரெசிபியை செஞ்சு கொடுத்து உங்களுக்கும் என்ஜாய் பண்ணேலும். இந்த business ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு பெரிய முதலீடெல்லாம் தேவையே இல்லை. உங்களுக்கு குறைஞ்ச முதலீட்டில் கூடிய லாபம் எடுக்கலுமான மாதிரி சூப்பரான ஒரு business ஐடியா தான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதோட வந்து டேஸ்ட் வந்து கூட இருக்கிறதுக்கு என்ன டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ண வேணுன்றதும் நான் வந்து சொல்லியிருக்கிறேன். அதை வந்து பார்த்து நீங்கள் இந்த ரெசிபியில் வந்து உங்களுக்கு மிச்சமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல க்ரன்ச்சியான கிறிஸ்பியான சூப்பரான ஒரு ஸ்வீட் ஒன்று தான் இது. இது வந்து நாங்கள் டெசர்ட்ஸ்க்கும் யூஸ் பண்ணுறோம். இதை வந்து நல்லா க்ரஷ் பண்ணி நாங்கள் டெசர்ட்ஸ்க்கும் யூஸ் பண்ணுறோம். அதோடு வந்து பார்த்திங்கன்னா சிங்களயால் வந்து பன்னீர் அட்டக்காஜு அப்படின்னு சொல்லுவோம் நாங்கள். இதுக்கு வந்து 2-3 பேர் இருக்கி. peanut praline, அதோடு வந்து peanut slices, இந்த மாதிரி உங்களுக்கு விருப்பமான மாதிரி பேரும் வச்சுக்கொள்ளையிலும். இப்போ வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டாக நான் வந்து ஒரு பவுல் எடுத்திருக்கிறேன். அதில் வந்து இந்த நிலக்கடலை எல்லாத்தையும் நான் வந்து சேர்த்துக்கொள்கிறேன். நான் வந்து இதில் மெஷர்மெண்ட்ஸ் எல்லாத்தையுமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் உங்களுக்கு தாரேன். அப்போ உங்களுக்கு பார்த்து நோட் பண்ணி இது வந்து செஞ்சு கொள்ளையிலும் அது வந்து உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும். இப்போ நான் வந்து இந்த நிலக்கடலை எல்லாத்தையும் கொஞ்சம் வறுத்து எடுக்க போகிறேன். நான் வந்து ஏன் வறுக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற ஸ்கின் எல்லாத்தையும் நாங்கள் வந்து ரிமூவ் பண்ணிக்கொள்ள வேணும். அதுக்காக கொஞ்சம் வந்து வறுத்து எடுத்துக்கொள்ள வேணும். நீங்கள் இந்த நிலக்கடலை வாங்கக்கொள்ள கடையில் ஸ்கின் ரிமூவ் பண்ணினதும் இருக்கி. ஆனால் வந்து அது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கும். உங்களுக்கு business ஸ்டார்ட் பண்ணுறேன்டா இந்த மாதிரி எடுத்து நீங்களே வந்து இந்த ஸ்கின்னை வந்து இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிக்கொள்கிறது ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் வறுத்த போகிறோம் இந்த ஸ்கின் எல்லாம் சும்மாவே வந்து கையால் இதாக்கக்கொள்ள கலண்டு வந்துடும். பாருங்கள், எங்களுக்கு வந்து இது ஈஸியான மெத்தட் தான். ஆனால் வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். டைம் எடுத்தாலும் பரவாயில்ல, ஆனால் நல்ல ப்ராஃபிட் ஒன்று உங்களுக்கு எடுத்துக்கொள்ளையிலுமாவும்.
நீங்கள் சும்மா வீட்டில் செஞ்சு பார்க்குறதா இருந்தால் ஸ்கின் ரிமூவ் பண்ணின நிலக்கடலையை வந்து உங்களுக்கு எடுத்துக்கொள்ளவும் மேலும். இப்போ நான் வந்து இதில் இருக்கிற ஸ்கின் எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி ரிமூவ் பண்ணி எடுத்துக்கொள்ள போகிறேன். நீங்கள் இப்போ தான் புதுசாக இந்த வீடியோவை பார்க்குறேன்டா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வேலையை வந்து ஈஸியாக செஞ்சு முடிக்கிறதுக்கு உங்களோட வீட்டில் இருக்கிற சின்னவங்களையும் வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ண சொல்லுங்கள். அவங்களும் வந்து ஆசையாக இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சு தருவாங்க. அப்போ உங்களுக்கும் வந்து டைமும் மிச்சமாகவும் இந்த ஸ்கின் ரிமூவ் பண்ணுறது வந்து இல்லை ஈஸியாக செஞ்சு கொள்ளவும் மேலும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் எல்லாத்தையுமே வந்து ஸ்கின் ரிமூவ் பண்ணிவிட்டு இதை வந்து திருப்பியும் வந்து ஒரு பேனில் போட்டு நான் வந்து வறுத்து எடுத்துக்கொள்ள போகிறேன். இது வறுத்து எடுக்கக்குள்ள வந்து நீங்கள் மிச்சம் வறுத்து கொள்ளவானா கோல்டன் ப்ரௌன் கலர் வரப்போக்குள்ள இறக்கி கொண்டால் போதும். பாருங்கள், நான் வந்து லைட்டாக வறுத்து எடுக்க போகிறேன். நீங்கள் வந்து ஸ்டவ்வை சிம்மில் வச்சே இதை வந்து செஞ்சுக்கோங்க, இல்லாட்டி டக்குண்டு தீயை பார்க்கும். லைட்டாக இந்த மாதிரி வறுத்து கொண்டு வரப்போக்குள்ளே நல்ல ஸ்மெல்லும் வரும். அதோடு வந்து கோல்டன் ப்ரௌன் லைட்டாக ஒரு ஒரு நிலக்கடலையும் வரப்போக்குள்ள வந்து நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்து எடுத்தால் போதும். இப்போ நான் வந்து ஃபுட் ப்ராசஸர் ஒன்று எடுத்து அதில் வந்து இந்த நிலக்கடலையை போட்டுட்டு இதை வந்து கொஞ்சம் க்ரஷ் பண்ணி எடுக்க போகிறேன். இதை வந்து இப்படியேயும் யூஸ் பண்ணலும் அதை விட வந்து கொஞ்சம் க்ரஷ் பண்ணி எடுத்தோன்னா எங்களுக்கு வந்து இந்த ரெசிபிக்கு வந்து சூப்பராகவே இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு எங்களுக்கு இருந்தால் போதும். நல்லாவே வந்து தூளாக பண்ணிக்கொள்ளாதீங்க, இந்த அளவுக்கு பண்ணினா போதும். கொஞ்சம் வந்து நிலக்கடலை முழுசு முழுசாக இருக்கிற மாதிரியும் பார்த்துக்கோங்க. அதோடு வந்து ஃபுட் ப்ராசஸர் இல்லாட்டி நீங்கள் வந்து கொஞ்சம் இதை வந்து அரைச்சி எடுத்துக்கொள்ளையிலும், அப்படி இல்லாட்டி வந்து உரலில் போட்டு கொஞ்சம் இடித்து எடுக்கலும், அப்படி இல்லாட்டி வந்து பிளெண்டரில் போட்டு பிளெண்டர் யூஸ் பண்ணியும் உங்களுக்கு வந்து ஒரு சுற்று சுற்றி எடுத்தீங்கன்னா லைட்டாக வந்து எங்களுக்கு க்ரஷ் ஆகி வரும். இப்போ நான் வந்து இன்னொரு பேன் எடுத்து அதில் வந்து சீனியை வந்து கேரமல் பண்ணிக்கொள்ள போகிறேன். இதுக்கு வந்து சிம்மில் வச்சு இதையும் பண்ணிக்கோங்க. இது வந்து கேரமலில் வந்து முக்கியமான டிப் என்னன்னா நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியது வந்து நல்லாவே தீர அளவுக்கு நல்லாவே டார்க் கலர் வரைக்கும் நீங்கள் இருக்க வேணாம். இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் மெல்ட் ஆகி லைட்டாக ஒரு நல்ல கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வரப்போக்குள்ள நீங்கள் வந்து திருப்பி மற்ற சுகர் எல்லாத்தையுமே வந்து சேர்த்து இதை வந்து நல்லா மெல்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து சீனி பார்த்திங்கன்னா நாங்கள் எல்லாத்தையுமே சேர்த்துட்டோம். இப்போ இதுவும் வந்து நல்லா மெல்ட் ஆக வேணும். மெல்ட் ஆக கொலையும் வந்து நல்லா டார்க் கலருக்கு வரும் வரைக்கும் இருக்காதீங்க. அப்படி இருந்துச்சுன்னா வந்து டார்க் கலர் வந்துச்சுன்னா எங்களுக்கு வந்து கலர் நல்லா தான் இருக்கும், ஆனால் வந்து டேஸ்ட் வந்து அப்செட் ஆகிரும். ஏன்டா வந்து தீஞ்ச ருசி வந்து வந்துடும். அதனால அதை வந்து கொஞ்சம் பார்த்து அந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வந்து அந்த சுகர் கேரமல் ஆகக்குள்ளையே வந்து நான் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரேயில் வந்து நல்லா பட்டரை தடவி ட்ரேயை ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த சுகரும் வந்து அப்படியே நல்லா மெல்ட் ஆகி கொண்டு வருது. உங்களுக்கு வந்து ட்ரே இல்லாட்டி ஒரு போர்டில் வந்து கூட உங்களுக்கு கொஞ்சம் பட்டரை தடவி இந்த மாதிரி செஞ்சு கொள்றதுக்கு இந்த ரெசிபி வந்து செஞ்சு கொள்றதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்களோட சுகர் எல்லாமே நல்லா மெல்ட் ஆகிட்டு நல்ல கோல்டன் ப்ரௌன் கலருக்கு நான் வந்து கேரமலை செஞ்சு எடுத்துக்கொண்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்களோட பீனட்டை எல்லாத்தையும் இதில் வந்து சேர்க்க போகிறோம்.
இப்போ இந்த பீனட் எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நான் வந்து இதை வந்து அப்படியே ஒரு ஸ்பெச்சுலா அப்படி இல்லாட்டி வந்து ஒரு வுடன் ஸ்பூனை வச்சு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ள வேணும். எங்களுக்கு வந்து கெரமல், நீங்கள் இதுக்கு வந்து கெரமல் கூடையாகவும் கேஷ்யூஸ் வந்து குறவாக இருந்தால் அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல், இல்லாட்டி கூடையாக வந்து கேஷ்யூஸ் போட்டுட்டு கெரமல் குறவாக இருந்தால் கூட வந்து டேஸ்ட் வந்து அவ்வளோ நல்லா இருக்காது. அது ரெண்டுமே வந்து கொஞ்சம் ஈக்குவலாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கெரமல் போதாட்டி இன்னும் கொஞ்சம் நீங்கள் செஞ்சு கூட இதுக்கு வந்து ஆட் பண்ணிக்கொள்ளலும். நான் வந்து தார மெஷர்மெண்ட்ஸ் வந்து சரியாகவே இருக்கும். அதை வந்து பார்த்து நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பார்த்து நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டுமே நல்ல ஈக்குவலாக நல்லாவே வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. இதை வந்து நல்லா ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான இன்க்ரீடியண்ட், இது வந்து டேஸ்ட் வந்து நல்லா கூட்டுறதுக்கு ஒரு முக்கியமான இன்க்ரீடியண்ட் நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். என்னான்னு பார்த்தீங்கன்னா பட்டர். பட்டர் வந்து 1 டேபிள் ஸ்பூன் நீங்கள் இதுக்கு ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. பட்டர் நாங்கள் போடுறதால வந்து எங்களோட கெரமலும் வந்து டைட் ஆகாமல் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதோடு வந்து டைட் ஆகாது, ஈஸியாக எங்களுக்கு கட் பண்ணி கொள்றதுக்கு நல்லா ஷைன் ஒன்று கொடுக்கும். இந்த பீனட் ப்ரலினுக்கு வந்து நல்ல ஷைன் ஒன்று கொடுத்து இந்த ஸ்வீட் வந்து சூப்பராகவே எங்களுக்கு பார்க்குறதுக்கும் நல்லாவே வரும். அதனால தான் நாங்கள் வந்து பட்டர் ஆட் பண்ணுறேன். இந்த சீக்ரெட் டிப்பை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிட்டிகை அளவு வந்து உப்பு தூள் நான் வந்து சேர்த்துக்கொள்கிறேன். நீங்கள் வந்து கூட உப்பு சேர்த்துறாதீங்க, கொஞ்சமாக லைட்டாக கையால் எடுத்து நீங்கள் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ இவ்வளோ தான் எங்களுக்கு வந்து இந்த ரெசிபி சூப்பராகவே ரெடி ஆகிட்டு ரெண்டே ரெண்டு இன்க்ரீடியண்ட்டை வச்சு சூப்பரான ஸ்வீட், அதோடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஏர்ன் பண்ணிக்கொள்ளுமான சூப்பர் ஸ்வீட் ஒன்று தான் இது. நீங்களும் வீட்டில் வந்து கட்டாயமாக செஞ்சு பாருங்கள். எங்களுக்கு வந்து இந்த ஸ்வீட் செஞ்சு எடுக்கிறதுக்கு வந்து மிச்சம் நேரம் போகாது. அந்த நிலக்கடலையில் இருக்கிற அந்த தோலை வந்து நீக்கிறது மட்டும்தான் வந்து எங்களுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கிற வேலை உண்டு. அதை வந்து எங்களுக்கு ஈஸியாக செஞ்சு கொள்ளையிலுமானா டைம் மட்டும் கொஞ்சம் போகும். இப்போ வந்து நாங்கள் நல்லா மிக்ஸ் கொடுத்தாச்சு. இப்போ வந்து நான் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்ச ட்ரேயில் வந்து இதை சேர்த்துக்கொள்கிறேன். சேர்த்துட்டு வந்து இதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கொள்ள வேணும். அதுக்கு வந்து லைட்டாக ஸ்பூனில் வந்து பட்டர் தடவி கூட உங்களுக்கு இதை செஞ்சு கொள்ளலாம். அப்படி இல்லாட்டி வந்து இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. நான் வந்து இந்த ட்ரேயில் ஹாஃப்க்கு மாதிரி தான் இதை வந்து நான் செஞ்சு கொள்ள போகிறேன். ஏண்டா வந்து எனக்கு கொஞ்சம் இது வந்து கொஞ்சம் தடிப்பமாக வேணும் அப்படின்றனால, நீங்கள் business க்கு செய்கிறதா இருந்தால் வந்து இதை விட கொஞ்சம் நீங்கள் தின் ஸ்லைஸாக செஞ்சீங்கன்னா சூப்பராகவே வரும், சூப்பராகவே இருக்கும். அது மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ ஒரு பீஸ் வந்து எவ்வளோ கொடுக்க வேணும் அப்படின்னு கேட்பீங்க. இப்போ நீங்கள் அது வந்து நீங்கள் வேண்டியவங்க கமெண்ட்டில் கேளுங்க, நான் வந்து அதுக்கு ரிப்ளை பண்ணுவேன் இன்ஷா அல்லாஹ். நான் வந்து நிறைய வந்து ரிப்ளை பண்ணாமல் இருந்ததே இல்லை. நீங்கள் கேட்குற ஒரு ஒரு கேள்விக்கும் வந்து நான் எப்பயுமே கமெண்ட்டில் வந்து ரிப்ளை தந்திருக்கிறேன்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் ஆறின போகிறோம் நாங்கள் வந்து ஸ்லைசஸ் போட்டுக்கொள்ள வேணும். அதுக்கு வந்து நல்ல ஷார்ப்பான நைஃப் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து அந்த கத்திலையும் கூட கொஞ்சம் பட்டர் வந்து தடவி இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கொள்ளுங்க. கொஞ்சம் வந்து இது ஆறின பிறகு தான் நீங்கள் வந்து இந்த வேலையை செய்ய வேணும். அப்படி இல்லாட்டி வந்து கத்தியெல்லாம் ஒட்டி அப்படியே வந்துடும். அதனால கொஞ்சம் நல்லா ஆறட்டும். நீங்கள் நல்லாவே ஆறங்காட்டியும் இருக்கவும் வேணாம். ஏன்னா வந்து அப்போ எங்களுக்கு ஸ்லைசஸ் எடுத்துக்கொள்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். லைட்டாக கொஞ்சம் ஆறின பிறகு ஒரு 10 நிமிஷம் ஆறின பிறகு நீங்கள் வந்து பீசஸ் போட்டுக்கொள்ளுங்க. நான் வந்து இந்த கட் பண்ணுறதுலேருந்து சின்ன விஷயங்களை கூட உங்களுக்கு வந்து தெளிவாக தர வேணும்னு நினைக்கிறேன். அப்போ வந்து உங்களுக்கு பிஸ்னஸாக செய்கிறதா இருந்தாலும் நிறைய டவுட்ஸ் வந்து வராது. அதனால தான் நான் வந்து ஒரு ஒரு விஷயத்தையும் வந்து திருப்பி திருப்பியுமே உங்களுக்கு சொல்கிறேன். இன்னமுமே எங்களோட சேனலில் வந்து பிளேலிஸ்ட்டில் நீங்கள் போய்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய business ideas ரெசிபிஸ் வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். அதையும் பார்த்து வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் business ஸ்டார்ட் பண்ணிக்கொள்கிறதுக்கு. இப்போ வந்து நான் ட்ரேலேருந்து அப்படியே ஒரு போர்டுக்கு எடுத்து இதை வந்து திருப்பி போட்டுட்டேன். இப்போ வந்து இந்த பீசஸ் எல்லாத்தையுமே வந்து எங்களுக்கு ஈஸியாக ரிமூவ் பண்ணிக்கொள்ள இயலும். இப்போ வந்து நைஃபை வச்சு திருப்பி வந்து கொஞ்சம் நல்லா அந்த நாங்கள் போட்ட பீசஸ்க்கு வந்து இதை வந்து நல்லா கட் பண்ணிக்கொள்ளுங்க. நீங்கள் வந்து ஸ்வீட் பீனட் ஸ்லைசஸை வந்து எடுத்து நல்லா க்ரஷ் பண்ணிவிட்டு நீங்கள் வெனிலா ஐஸ்கிரீமோட மேலால் வந்து உங்களுக்கு மேலால் போட்டுட்டு இதை வந்து உங்களுக்கு வாரவங்களுக்கு சர்வ் பண்ணிடலும். அதோடு வந்து நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எங்களுக்கு வந்து பட்டர் ஸ்காட்ச் வந்து ஐஸ்கிரீம் எடுக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வரும். நீங்கள் வந்து அதையுமே கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். சின்னவங்களுக்கு செஞ்சு கொடுங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இவ்வளோ தான் எங்களோட ஸ்வீட் வந்து ரெடி ஆகிட்டு உங்களுக்கு வந்து சூப்பராகவே ஏர்ன் பண்ணிடலுமான மாதிரி வீட்டில் இருந்தபடியே உங்களுக்கு சுய தொழில் வந்து செய்ய நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த ரெசிபியும் வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்லைசஸ் போட்ட போகிறோம் எங்களுக்கு ஈஸியாகவே இந்த மாதிரி உடச்சி கூட எடுத்துக்கொள்ளையிலும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு மிச்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். என்ன சரி டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. இது வரைக்கும் நீங்கள் வந்து எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு business ஐடியாவோட உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye bye from my in world recipes. Thank you so much for வாட்சிங்.